அனைவருக்கும் வணக்கம். நமது இந்த விழித்தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள். முன்பு இருந்து விழித்தமிழா சேனல் அது சப்ஸ்கிரைபுக்கும் ஏற மாட்டேங்குது, அது மானிட்டைஸுக்கும் தகுதி இல்லாமல் ஆயிடுச்சு. யூடியூப் நிறுவனம் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் தொடர்ந்து இது வரைக்கும் காணொலி பொழுது ஒரு பயனில்லாத பொழுது இருக்கிறது. அதனால் இந்த சேனலை நம்ம காணொலி தொடர்ந்து போடுகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவதற்கு இந்த தற்கொலை கூட்டம் எல்லாம் திமுக அரசு ஆடுகின்றது. திமுக அரசும் நமக்கு ஆயிரம் விமர்சனம் ஏற்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இவர்கள் செய்த தவறை ஒப்புக்கொள்ளாமல் பிறரை மீது பழி போடுகிறது இந்த விஜயுடைய தற்கொலை கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஜனநாயக படத்தை நமக்கு ஏதாவது பயன் இருக்கிறதா மக்களுக்கு? ஒன்றுமில்லை. அது ஒரு வியாபார படம், மக்களை ஏமாற்ற வந்த வியாபார படம். விஜய் அவர்கள் இதுவரைக்கும் தொடர்ந்த கூட்டங்களை எல்லாம் அதை காட்சிகளாக்கி அதில் மக்களை நம்ம தனக்கு தேர்தலுக்காக பயன்படும் மாதிரி இந்த காட்சிகளை வடிவமைத்திருக்கிறார் என்பது இந்த படத்தில் உள்ள சில காட்சிகள் என்பதை உணர முடிகிறது. கரூர் சம்பவத்தில் நடந்த சம்பந்தப்பட்ட கொலை, 41 கொலைக்கு பிறகு அந்த சம்பவம் சிபிஐடிக்கு போனதால் பிற பிரச்சனைக்குள்ளாத எதிர்பாராத இறப்பு காரணமாக அதில் முற்றிலும் காரணம் விஜய் அவருடைய கட்டமைப்பு தான் காரணம் இதற்கு. ஆனால் அந்த காட்சி இறந்த பிறகு அந்த காட்சிகளை முழுமையாக நேரடியாக அவங்களோட படத்தில் வைக்க முடியாத காரணத்தினால் அனிமேஷன் மூலியமாக உருவாக்கிறீர்கள் என்பதை இந்த படத்திலோட காணொலியில் வருவதாக செய்தி வருகிறது. அப்போ இதை முற்றிலும் இந்த விஜய் அவர்கள் எல்லாமே காட்சி பொருளாக இருக்கிறார்கள். மக்களை வியாபார பொருளாக திராவிட கூட்டம் மாதிரி தான் இவர் ஒரு ஆட்சியை உருவாக்க இருக்கிறார். இருக்கிற எல்லா கட்சியிலும் இருக்கிற குப்பைகளையும் ஒன்று சேர்த்து ஒரு மாற்று அரசியல் கொண்டு வர இந்த மக்களை ஏமாற்ற வந்திருக்கிறார். அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜெகதீச பாண்டியன் வந்து நாம் தமிழர் விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அங்கே பிறகு தாவாக்கல்ல வேலுமுருகன் கட்சியில் போய் இணைந்தார். அங்கேயும் அவதூறு பேசி கொண்டிருந்தார். அங்கேயும் திரட்டி விட்டாங்க. இது வந்து அடுத்த நாலஞ்சு சம்பத்து மாதிரி இது போகாத இடமே இருக்காது. போகிற இடத்துலலாம் தன்னை வந்து மாற்றிக்கொள்ளும் பச்சோந்தி இது. இது மயூரி காமராஜர் பேத்தி கொண்டு கொண்டு சொல்லி கொடுத்தாங்க. காமராஜர் பேரனை காமராஜரே வந்து பேரனை சொல்லிவிட்டார். இது எங்கள் சொந்த சொந்த மொத்தமாக இருக்கட்டும், நேரடி வாசே கிடையாது அப்படின்னு அவங்களும் சொல்லிவிட்டார். எங்கள் பேர் தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று அவரும் கூறிவிட்டார். இப்படி மயூரி, இப்படி திமுக சில விலகியவர்கள், இப்படி அதிமுக விலகியவர்கள், ஜேடிபி, இந்தமாரி நிறைய ஏற்கனவே செங்கோட்டையன் தான் நமக்கு தெரிந்த முகமாக இருக்கிறது. இன்னும் நிறையா கட்சிகளை அங்கேயும் கிடக்கிற குப்பைகளையும் ஊழல்வாதிகளையும் இணைத்து கொண்டு எப்படி நல்லாட்சியில் கொடுப்பார் இந்த விஜய் என்பதை நீங்கள் தற்கொலை கூட்டம் உருவாக்க வேண்டும். இங்கே விமர்சனங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த படம் வெளியாவதற்கு காரணம் முற்றிலும் விஜய் தான் காரணம். பராசக்தி படம் அவர்கள் எதிரே போன்று அவருக்கும் தணிக்கை சான்று வழங்கப்படவில்லை. அவர்களும் இங்கே வந்து மேல்முறையீடு போகலாம் என்று சொல்லும்போது இந்த விஜய் அவர்கள் மேலும் சொல்லாமல் இங்கே நீ முடித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிய அந்த விளைவுதான் இப்போது காலதாமதத்துக்கு காரணம். அதில் தமிழர்களை, அதாவது இந்து மதத்தை இழிவுபடுத்துவதாகவும் அதில் ஓம் என்ற அமைப்பு அப்படி போன்ற ஒரு செய்திகளை அந்த படம் இது இந்துக்கு எதிராக இருக்குது என்பது என்று வழக்கு போடுகிறார்கள். இந்த மேல்முறை சொல்லாததும் இவர் காலதாமதம் இவர்கள் தான் காரணம். இந்த காலதாமதத்தை பயன்படுத்தி இவர்கள் நமக்கு ஆளுங்கட்சிகள் பிஜேபிலாம் கடுமையாக இருக்கிறது விஜய் வருகை என்பது போன்ற கட்டமைத்து மக்கள் பறிக்க திராவிட போட சதி வேலையை இவர் செய்து கொடுக்கிறார்.
இவர் எல்லா திட்ட சதி வலையினை இவரே செய்து கொண்டு தன்னுடைய பிரச்சனைக்கும் குரல் கொடுக்க மாட்டார். சல்லியர் ஒரு படம் வந்துச்சு, இந்த படத்தில் யாராவது குரல் கொடுத்தார்களா? திரையுலகம் சரி, இந்த நடிகராக விஜயும் சரி, இந்த மற்ற காங்கிரஸ் அமைப்பர்கள் யாராவது குரல் கொடுத்தார்களா? ஒருவரும் குரல் கொடுக்கவில்லை. ஏன்னா தமிழர் சார்ந்த படம் வந்து விட்டால் தமிழ் விடுத்துக் கொள்வான், இந்த ஒன்று படம் போதும் மக்கள் மத்திய பொங்கல் காலத்தில் எல்லா மக்களும் லீவில் விடுமுறை காலத்தில் இருப்பாங்க, பார்த்தாலும் சொன்னால் விடுத்துக் கொள்வார் என்பதற்காக அந்த படத்தை முற்றிலும் புனித திரையரங்களை அனுமதிக்கவில்லை. குறைவான திட்டம் கொடுத்து படத்தை அனுமதிக்கக்கூடாத அந்த சூழ்நிலைக்கு அவங்களுடைய தமிழர்களுடைய வளர்ச்சி சென்று கூட திட்டமிட்டு செயல்பட்டு விட்டார்கள். அவர் பிறகு ஓடிடி படத்தில் சேர்ந்து ப்ளஸ் படம் ரிலீஸ் பண்ணி சிறப்பாக போயிட்டு இருக்கிறது, மக்கள்களை பார்க்க முடிகிறது. இந்த விஜய் அவர்கள் இந்த தற்கொலை கூட்டம்லாம் பாருங்க, சிவகார்த்திகேயன் அந்த துப்பாக்கி கொடுக்கும்போது சிவகார்த்திகேயன் அண்ணா நம்முடைய நம்பி தான் கொடுக்குறாரு சிவகார்த்திகேயன் அப்படின்ற புகழ்ந்து புகழ்ந்து பேசி கொண்டிருந்த அந்த விஜய் தற்கொலை கூட்டம் இப்போ சிவகார்த்திகேயன் மீது பாய ஆரம்பித்து விட்டார்கள். இது கூட்டு சதி, நம்முடைய திரைப்படம் வெளிவிடாததற்கு பராசக்தி வருவதற்கு நம்முடைய பக்கம் ஜனநாயகன் மீது என்று வரக்கூடாது என்பதற்காக திமுக செய்த கோர்ஸ் திட்டம். சென்சார் போர்டு தமிழ்நாடு கிடையாது, சென்ட்ரல் போர்டு கொடுக்கிறது. அது இந்த கூட்டம் உணர வேண்டும். பின்புலம் ஆயிரம் அரசியல் இருக்கும், அது உண்மைதான், ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இவர்கள் வந்து உடனே திமுக ஆப்போசிட் தெரிந்து விட்டார்கள். இந்த கூட்டம் தான் இப்போது இலவச லேப்டாப்னு கொடுத்தாங்க, ஃப்ரீ லேப்டாப். இலவச லேப்டாப்லாம் மக்களுடைய காசு தான். ஆனால் நம்மளோட சொந்த பணத்தில் 10,000 போட்டு நம்ம வாங்கலை. நம்முடைய காசு ஒரு ரூபான்னா மற்றவங்க காசு வரும், மிச்சம் காசுலாம் மற்றவங்க மக்கள் காசு, எல்லா காசும் சேர்ந்துருக்கு, வரி அடங்கியிருக்கு. அந்த காசு வாங்கணும்னு என்ன பண்ணுறீங்க? அந்த லேப்டாப் வாங்கணும்னு அந்த படத்தோட ஸ்டிக்கர்லாம் அழிக்கிறீங்க. அழிச்சிட்டு விஜய் படத்தை வைக்கிறீங்க. விஜய் படத்தை வச்சுட்டாக்கா அவங்க கொடுத்தது இல்லாமல் ஆகிடுமா? இந்த ஆட்சியில் கொடுக்கறது இல்லாமல் ஆகிடுமா? இதுதான் தற்கொலைத்தனங்கிறது. இப்போது ஒரு அறிக்கை செய்து கொண்டிருக்கணும்னா பார்த்தீங்கன்னாக்கா, லேப்டாப்பில் ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணால் கைது செய்வோம், அல்லது ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணால் உங்கள் வாரண்டி கிடைக்காது அப்படின்ற செய்தியை வந்து அறிவித்த பிறகு வாரண்டியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மக்களுக்கு எதுக்கு லேப்டாப் கொடுத்தீங்க? இந்த லேப்டாப்பை இந்த வந்து வியாபார பொருளாகவும் ஒரு விளையாட்டு பொருளாக தான் பயன்படுத்தணுன்றது நீங்கள் திமுக ஆட்சி கொடுத்துருக்கீங்கன்னா இந்த வாழ்க்கை தரம் உயரும்னு சொல்லி கொடுத்தீங்க. வாழ்க்கை தரம் உயர போகிறது ஒன்றும் கிடையாது. உயர்ந்திருந்தால் நீங்கள் சொன்னதை கேட்டுருப்பாங்க. அந்த படிப்புக்காகவும் இல்லை வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில் இந்த டெக்னாலஜி வளர்ந்து விட்டது, இந்த நெட் மூலம் இந்த கம்ப்யூட்டர் மூலம் லேப்டாப் பயன்படுத்தலாம் என்ற எண்ணம் இருந்திருந்தால் அவர்கள் சரியாக உபயோகிப்பார்கள். எங்களுக்கு வாரண்டி தான் ஒன்றும் இல்லை, நாளைக்கு ரிப்பேர் ஆனால் கூட பிரச்சனை சொன்னால் இவர்கள் கொடுத்தது வீண் தான் என்பதை தற்போது நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். நீங்கள் கொடுத்ததும் ஒரு சுயநல திட்டமிட்டு தாங்க தேர்தலுக்காக கொடுத்தீர்கள். அந்த தேர்தலில் மக்களை எடுபடவில்லை என்பதை இந்த லேப்டாப்போட செய்தி மூலம் காண முடிகிறது. ஊழலை ஒழிக்க வந்த விஜய் அவர்கள் ஏற்கனவே கரூர் வரசில் சிக்கியிருக்கிறாரு, சிபிஐ எடுப்புகிறது. அதனால் படத்துக்கு தாமதம், அதில் சில காட்சிகள் அதுக்கு படம் தாமதம். அடுத்ததாக ஏற்கனவே கார் வாங்க வெளிநாட்டில் கார் இறக்குமதி செஞ்ச அதில் வரி கோடி வரி ஏய்ப்பு தொடர்ந்து
கரூருக்கு பயன்படுத்திய பிரச்சார வாகனம் பேருந்தையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் தொடர்ந்து இந்த வரி ஏய்ப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வருமான வரி தொகையை தொடர்ந்து குறைத்து காமித்துக் கொண்டிருக்கிறார். அதை அதிகம் வரும் அமலாக்கத்துறை கண்டறிந்ததில் கேஸு போய் கொண்டிருக்கிறது விஜய் அவர்கள்.
போய் கொண்டிருக்குது கேஸு ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷமாக. இப்போது அதுக்கு மேல்முறையீடு போயிருக்காங்க, அந்த கேஸும் போய் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு அரசு பல கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்க ஒரு அரசு கட்டிட வரியை கூட கட்டாமல் மேல்முறையீடு போயிட்டு வரோம்னால் இவர் தான் ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர் விஜய் அவர்கள். இவர் தான் நல்ல ஆட்சி கொடுக்க போகிறாராம். தன் படத்துக்கே குரல் கொடுக்காத அங்கங்கேயே மற்ற தலைவர்களும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ பிஜேபி அரசு பற்றி பேச முடியுமா? கரூர் கொலை சிபிஐ பிறகு வாயை திறக்கவில்லை. அதுவும் இந்த கடைசியாக இப்போ கொடுத்த சொன்ன பார்த்தீங்களா ஈரோட்டில், அதுலேயும் யார் பாசக எதிரின்னு இவர் சொல்லவே இல்லை, மக்களை சொல்ல வைக்கிறாரு. இவர் சொன்னால் வாயில போடுவாங்கள்ல, வச்சாங்களா ஆப்பு, நீங்கள் வழிக்கு வரணும், வழிக்கு வர்ற வரைக்கும் உங்களுக்கு இப்படி தான் பண்ணுவாங்க. ஏதோ தாவாக்கா கூட்டணி வைக்கணும்னு சொன்னோன்னே, கூட்டணி கட்சி ஆட்சியில் பங்குனோடனே காங்கிரஸில் பேச முடிவு எடுத்திருக்கிறாரு தலைவர். 18ஆம் தேதி அது ஒரு சந்திக்கிற தகவல் வருகிறது. காங்கிரஸில் பலாயிரம் கோடி பணத்தை பெற்றுக்கொண்டு தான் இப்படி இந்த வேலையை வச்சு கொடுக்குறாரு. காங்கிரஸ் தமிழர் சேர்ந்த படுகொலையை எதிரிகள் தெரிஞ்சும் அந்த கட்சியோட கூட்டணி பேச போகிறோம்னு சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியர்களாக பார்க்கிற விஜய் பாருங்க தமிழர்கள் எதிர்க்கிறாக. இந்த காமராஜ் இழிவுபடுத்தும் போது இந்த பேசாத காங்கிரஸ் கூட்டம், ஜோதிமணி, இந்த கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பொங்குது. விஜய் அவர்கள் படத்தை வந்து வெளியிடாமல் இது வந்து ஒரு ஜனநாயகத்தை எதிர்க்கிறத பொழுது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, இது தமிழர்களுக்காக எதிரானது. எப்படியும் தமிழ் திருச்சி திருப்புறீங்க, திரைப்படத்தையும் தமிழர்கள் தான் திருப்புறீங்க. இந்த படம் தமிழர்களுக்காக விழிப்புணர்வு எடுத்த படமா? இல்லையே, வியாபாரம் நோக்கம் எடுத்த படம் தானே. இப்போ திரை கூட்டம்லாம் ஒன்று சேர்ந்து பாருங்க, விஜய் யாரோட ஆளுங்கிறது அம்பட்டமாகிறது. ஆனால் இந்த பிஜேபி இது சரியான காயை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு தெரிய முடிகிறது. இப்படியே தொடர்ந்து வரி ஏய்ப்பு, சரியான கட்டமைப்பில் தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு, கருத்துக்களை எதிர்கொள்ளாத அவதூறுகளை பரப்புற அந்த கூட்டத்தை உருவாக்கியிருக்காரு. இப்படி ஓட்டுற படம் ஜனநாயக படம் இல்லை, ஜனநாயக தகுதி இல்லாத ஒரு செய்தி என்பதை இந்த நம்மளால் உணர முடிகிறது. தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள், எந்த படமும் நமக்கு ஒரு பயன்பாடு கிடையாது. அவர்கள தமிழர்கள் ஏமாற்ற வந்து திருட்டு கூட்டம் இருக்கிறோம். விஜயும் சரி, திராவிட கூட்டம், திராவிட கழக, தமிழக வெற்றி கழகம்னு வைக்கும் போதே பார்த்துங்க, திராவிட வெற்றி கழகம் தான் அது, தமிழக வெற்றி கழகம் இல்லை. கழகம் கழகம்னு சொல்லும் போதே தேமுதிக வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம், புதிய தமிழக வெற்றி கழகம், இப்படி ஒரு கழகம் வந்து எல்லாமே தமிழர் அல்லாதவர்களை உருவாக்குற கட்சி தான் இந்த கழகம் கழகம்னு வரும். கழகம் ஏன் தமிழக வெற்றி கட்சின்னு வைக்க வேண்டியது தானே? இவர்களெல்லாம் வந்து நம்மளை ஏமாற்றி பிழைக்க வந்த விஜய் அவர்கள் வந்து அவர் தமிழர் கிடையாது. ஏற்கனவே பல காணொலிகளை பார்த்துட்டோம் நம்ம. அப்பாவும் கிடையாது, தம்பி அம்மாவும் ஆந்திரா ஹைதராபாத், இவரும் கிடையாது. எல்லாமே ஒரு இந்த திரைத்துறை மூலம் மக்களை வந்து கவர்ச்சி மூலம் மக்களை கவர்ந்து இந்த பைத்தியக்கார கூட்டம்லாம் படம் வரலன்னா மொட்டை அடிக்குது, படம் வரலன்னா வேண்டிக்கிறங்குது, இந்த மாதிரி தற்கொலை கூட்டத்தெல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தற்கொலை கூட்டம் தான் விஜய் எதிர்பார்க்குறாரு. அதுக்கும் நீங்கள் நடந்துக்கிறீங்க. தமிழர்களை விழித்து கொள்ளுங்கள். இந்த ஜனநாயகம் சரி, பராசக்தி சரி, தமிழர்களுக்கு ஒருபோதும் நன்மை கிடையாது. நீங்கள் நல்ல அரசியல் நோக்கி பயன்படுங்கள். உங்களோட வாக்குகளை எதிர்காலத்தை வீணடிக்காதீர்கள் என்று கூறி விடைபெறுவது. நன்றி, வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளியுங்கள். நன்றி, வணக்கம்.